இந்தியாவை ஸ்டாலின் காக்க போகிறாராம். தமிழகத்தை காத்து முடிச்சிட்டாங்களா? வேங்க வயல் ஒரு இடத்துல இன்னும் கண்டுபிடிக்காம இருக்குது. லஞ்சம், ஊழல், வாரிசு அரசியல், அராஜகம். இங்க உள்ள அமைச்சர் மரியாதைக்குரிய பாரத பிரதமரை பத்தி பேசுகிறார். மிக மோசமான ஒரு வார்த்தையை பேசுகிறார். தென்பகுதியை சார்ந்தவள் என்பதனால் அந்த வார்த்தை எவ்வளவு மோசமான வார்த்தை என்று எனக்கு தெரியும். வெகுண்டு எழுதுறாங்களா? அதே பெண் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். ஒரு தாயை பற்றி ஒரு விமர்சனம் செய்கிறார். இவர்கள் அதை மறுத்து பேச மறுக்கிறார். இதுதான் அவர்கள் ஓட்டுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. மோடி அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராராம். எதுக்கு? ஓட்டுக்கு வராராம். நீங்க மட்டும் எதுக்கு போறீங்க? அல்வா சாப்பிட போறீங்க? சுற்றுப்பயணம் எதுக்கு செய்யறாரு முதலமைச்சர்? தியாகியா முதலமைச்சர் சுற்றுப்பயணம் செய்யறாரா? நீங்க எல்லாம் தியாகம் பண்ணி தான் போறீங்களா? ஓகே, நீங்க போய் சொல்லிடுங்க முதலமைச்சர் அவர்களே, பிரதமர் இங்க ஓட்டுக்கு வராரு, நாங்க ஓட்டுக்கே வரல, அதனால எங்களுக்கு ஓட்டு போடாது. தூத்துக்குடியில வெள்ளம் வந்தது, சரி, தென் சென்னையில வெள்ளம் வந்ததுங்க. எத்தனை நாள் இவர்கள் களத்தில் நின்றார்கள்? பேரு உதயநிதி. இங்க யாரும் தேட மாட்டேன்னு ஊர் ஊரா போறாரு. அப்படியே அவரோட வயசு என்ன? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மரியாதை என்ன? ஆக எதையாவது ஒண்ணு பேச வேண்டும். நான் என்ன கேட்கிறேன், இதே உதயநிதி, நான் கலைஞரின் பேரன், ஸ்டாலினின் மகனாக இல்லாமல் இந்த உதயநிதி இந்த தெருமூலையில நின்னா யாருக்காவது அடையாளம் தெரியுமா? தென் சென்னையில போட்டி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் சொல்றாங்களேன்னு உண்மைதான்ப்பான்னு. என்ன நீங்களே உண்மைன்னு சொல்றீங்க? ரெண்டாவது இடத்துக்கு அவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டி. திமுகவுக்கு இதான் இந்த தமிழகத்தை பட்டா போட்டா கொடுத்துருக்காங்க. திருப்பி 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 நம்ம மார்ஜின்ல தோத்தோம், மார்ஜின் அதிகமாகி தோத்தோம். இனிமே தோல்வி என்ற வேலையே இங்க கிடையாது. ஜெயராமன் சொன்ன மாதிரி மார்ஜினை முதல்ல அதிகரிச்சு வச்சிடணும். இப்ப பரீட்சைக்கு படிக்கும்போது, நான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அதனால சொல்றேன், பரீட்சைக்கு படிக்கும்போது நல்ல மார்க்கை எடுக்கின்ற கொஸ்டின்ல நிறைய எழுதி வச்சுக்குவோம். ஏன்னா அந்த நேரத்துல நம்மளால கொஞ்சம் சில தெரியாத கொஸ்டின் வந்ததுன்னா நம்மளால முடியாது. இன்னைக்கு காலையிலிருந்து ஒரு விளம்பரத்தை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். இந்தியாவை ஸ்டாலின் காக்க போகிறாராம். இந்தியாவை காக்கிறதுக்கு நம்ம மோடி இருக்காருங்க, உங்களுக்கு ஒண்ணும் வேலை இல்லைங்க, கவலையே படாதீங்க. தமிழகத்தை காத்து முடிச்சிட்டாங்களா? வேங்க வயல் ஒரு இடத்துல இன்னும் கண்டுபிடிக்காம இருக்குது. ஒரு மாநிலம் இல்லை, இரண்டு மாநிலம். ரெண்டு மாநிலத்துல எனக்கு நல்ல பேரு. ஏன்னா அங்க உள்ள பிரச்சனைகளை கையாண்டதிலும் வேறு ஒருவர் வந்து இதை செய்ய முடியுமா என்ற ஒரு சந்தேகம் இருந்ததுனாலும் தொடர்ந்து எனக்கு அங்க நல்ல பேர் தான் இருந்தது. நான் இதை விட்டுட்டு வரணும்னு நினைச்ச உடனே பல பேர் என்ன ஃபேஸ்புக்ல உனக்கு என்ன பைத்தியமா, இவ்வளவு பெரிய போஸ்ட் விட்டுட்டு எதை நம்பி வர, என் தொண்டர்களை நம்பி வருகிறேன் என்று.
அதனால இனிமேல் வந்து நம்மளுக்கு தோல்வி, பரிகசிக்கிறது, பாரதிய ஜனதா கட்சினா என்ன இருக்குன்னு சொல்றது, போட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் சொல்றது, இதெல்லாம் நேற்று கூட என்கிட்ட கேட்டாங்க, தம்பிங்க கேட்டாங்க, பத்திரிகை தம்பிங்க கேட்டாங்க, போட்டி தென் சென்னையில போட்டி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் சொல்றாங்களேன்னு. உண்மைதான்ப்பான்னு. என்ன நீங்களே உண்மைன்னு சொல்றீங்க? ரெண்டாவது இடத்துக்கு அவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டி. இனிமே நமக்கு வந்து எந்த சான்ஸ் நம்ம எடுக்கவே கூடாது. நாம வெற்றி தான். இதுல வந்து முடியாததுன்னு ஒண்ணு இல்லை. ஏன் நான் டி நகரை உண்மையிலே பாராட்டுறேன்னா, நான் வந்து இரண்டு விதமாக இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று விரும்பினேன். ஒன்று வந்து வெளி பிரச்சாரம், இன்னொன்று அடிப்படை மைக்ரோ மேனேஜ்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இணையதளத்திலிருந்து எல்லா தகவல்களையும் சேகரித்து கொண்டு வந்தேன். டாப் 20 பூத் அப்படின்னு இருக்கு. Top 20 booth in each assembly constituency அப்படின்னு. அந்த டாப் 20ல 7 இடங்களில் பாரதிய ஜனதா கட்சி முதல் பூத்தாக வந்திருக்கிறது. இது வேற எந்த தொகுதிக்கு இந்த பெருமை இல்லை. திருகம்பாக்கத்துல 4 தொகுதியில் நம்ம வந்திருக்கிறோம். இது முடியுமா? அப்போ ஒரு 7 பூத்துல வர முடியும் என்பும் பொழுது ஏன் 229 பூத்துல ஏன் வர முடியாது? நிச்சயமா வர முடியும். தயவு செய்து நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறதெல்லாம், முடியாது என்ற வார்த்தையை தூக்கி போட்டுருங்க. நிச்சயமாக நம்மால் முடியும். மற்றும் இங்கே உள்ள ஆட்சி செய்தவர்களுக்கு முடிவையும் நாம் கட்டுவோம். என்ன ஆணவம்ன்றீங்க? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இந்த நாட்டிற்கு எவ்வளவு நல்லது செய்து கொண்டிருக்கிறார். அவரை வந்து 28 பைசா, அவராவது 28 பைசா கொடுக்குறாங்க. நீங்க முற்றிலுமாக முழுவதுமாக சோற்ற மக்கள்ல நீங்க அந்த 28 பைசால அதற்கு மேல உள்ள பணத்துல எல்லா மாநிலத்திற்கும் தான் பங்கு இருக்கிறது, எல்லா வளர்ச்சி திட்டத்திலும் தான் பங்கு இருக்கிறது. இன்னொன்று, இந்த தொகுதியை பொறுத்த மட்டும் ஜெயராமன் அவர் அனுபவம் இருந்ததுனால தொடர்ந்து யார் யாரெல்லாம் போட்டி போட்டு கொண்டு வந்தார்கள் என்று சொன்னார்கள். ஆக இந்த பெரியவர்களுக்கெல்லாம் கிடைக்காத வாய்ப்பை நாம் வெற்றி பெற்று அவர்களுக்கு நாம் சமர்ப்பிக்க வேண்டும். எந்த தொகுதி இப்படிப்பட்ட மாமனிதர்களை எல்லாம் தோல்வி பெறச் செய்ததோ அதே தொகுதி இன்று அவர்களின் தொண்டர்களில் ஒருவரான தமிழிசையை வெற்றி பெற வைத்திருக்கிறது என்ற செய்தி எனக்கான செய்தி அல்ல, தியாகம் செய்து இந்த கட்சிக்காக போராடிய பெரியவர்களுக்கான செய்தி.
தேர்தல் வேலை என்பது மாறுபட்டது. ஜெயராமன் சொன்னார், ஓட்டு போடுறோம் ஓட்டு போடுறோம்னு சொல்லுவாங்க. ஜனா கிருஷ்ணமூர்த்தி காலத்துல இருந்து இப்படிதான் சொல்றாங்க. ஆக ஓட்டு போடுறேன்னு சொல்றவங்க நோட்டை கொண்டு போட்ட உடனே என்ன செய்வாங்கன்னு நினைக்கணும். நான் மக்கள்கிட்ட அவங்க பணம் கொடுக்கறத அவங்க கொள்ளடிக்கிறாங்க, கொடுக்கறாங்க. ஆனா மக்கள் இப்பொழுது தெளிவா இருக்காங்க. யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்று தெளிவாக இருக்கிறார்கள். இல்லைன்னா இன்றைய காலகட்டத்துல மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வருகின்ற கூட்டத்துல இன்னொன்றே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே தென் சென்னையில் நடந்த பெரும் பொதுக்கூட்டத்திற்கு பின்புதான் தெலுங்கானாவிற்கு வருகிறார். ஆளுநர் என்ற வகையில் அவரை வரவேற்கிறேன். அங்கே வந்து உங்கள் பெருமையை எப்படி பேசினார் தெரியுமா? என்ன கூட்டம், என்ன உணர்வு! நான் உங்கள் குடும்பம் என்று சொன்னவுடன் அந்த உணர்ச்சி இருக்கிறது பாருங்கள், எனக்கு முழுமையான நம்பிக்கை வந்துவிட்டது என்று சொன்னார். நேரடியாக சொன்னார், என்னிடம் சொன்னார். ஆக அப்படிப்பட்ட ஒரு நல்ல பெயரை நீங்கள் எல்லாம் வாங்கி இருக்கிறீர்கள். கணக்கோட நம்ம வேலை செய்யணும். இன்னைக்கு ஒரு முறை நம்ம வெளியே போயிட்டு வந்தோம்னா அகலை விழுவதை விட ஆழ உழுவது நல்லது. எவ்வளவு ஓட்டு நமக்கு வாங்கணும், இந்த ஓட்டு நமக்கானது தானா? மறுபடியும் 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 அவங்கள செஞ்சு போய் இந்த ஓட்டு நமக்கானது என்பதை முடிவு செய்து கொள்ள வேண்டும். இன்னொன்றையும் நான் சொல்றேன், எல்லாரும் கை காட்டுவாங்க, எல்லாரும் சிரிப்பாங்க, எல்லாரும் தலையாட்டுவாங்க. தலையாட்டுறவங்க எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க நினைச்சா நம்ம ஏமாந்து போயிடக்கூடாது. உங்க சகோதரியாக நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நான் எனக்காக இந்த தேர்தலில் நிற்கவே இல்லை. இறைவன் அருளால் எனக்கு வேண்டியதெல்லாம் இறைவன் கொடுத்திருக்கிறார். ஏன் எல்லாத்தையும் விட்டுட்டு வரேன்னா, நிச்சயமாக தமிழகத்தில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார். ஆக ராமன் கட்டிய பாலத்தில் ஒரு அணுவாகவாவது நாம் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இன்னொன்று, 1967ல இருந்து இவங்களுக்கு தான் பட்டா போட்டு கொடுத்திருக்கா தமிழகம். ஒரு தேசிய மாற்றம் வர வேண்டாமா? லஞ்சம், ஊழல், வாரிசு அரசியல், அராஜகம்.
ஒரு இங்கே உள்ள அமைச்சர் மரியாதைக்குரிய பாரத பிரதமரை பற்றி பேசுகிறார். மிக மோசமான ஒரு வார்த்தையை பேசுகிறான். தென்பகுதியை சார்ந்தவள் என்பதனால் அந்த வார்த்தை எவ்வளவு மோசமான வார்த்தை என்று எனக்கு தெரியும். வெகுண்டு எழுகிறாங்களாம். ஆனா வெகுண்டு எழுபவர்கள் அதே பெண் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள். ஒரு தாயை பற்றி ஒரு விமர்சனம் செய்கிறார். இவர்கள் அதை மறுத்து பேச மறுக்கிறார். இதுதான் அவர்கள் ஓட்டுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. இன்னொன்று, மோடி அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராராம். எதுக்கு? ஓட்டுக்கு வராராம். நீங்க மட்டும் எதுக்கு போறீங்க? அல்வா சாப்பிடவா போறீங்க? சுற்றுப்பயணம் எதுக்கு செய்யறாரு முதலமைச்சர்? தியாகியா முதலமைச்சர் சுற்றுப்பயணம் செய்யறாரா? இன்னொன்று கேட்கிறேன், இந்த நாட்டுக்காக உழைக்கும் பாரத பிரதமர் நிச்சயமாக இந்த நாட்டை ஆள வேண்டும், அதற்கு என் தமிழ் மக்களின் பங்கு இருக்க வேண்டும் என்பதற்காக ஓட்டுக்காக வந்து கேட்டால் என்ன தப்புன்னு கேட்கிறேன். அரசியல் நீங்க யாரும் ஓட்டுக்காக போறது இல்லையா? நீங்க எல்லாம் தியாகம் பண்ணி தான் போறீங்களா? ஓகே, நீங்க போய் சொல்லிடுங்க முதலமைச்சர் அவர்களே, பிரதமர் இங்க ஓட்டுக்கு வராரு, நாங்க ஓட்டுக்கே வரல, அதனால எங்களுக்கு ஓட்டு போடாது, நான் தியாகத்துக்காக வரேன், நான் உங்களை பார்க்க மட்டுமே வரேன். அதுவும் செய்யல. தூத்துக்குடியில வெள்ளம் வந்தது, சரி தென் சென்னையில வெள்ளம் வந்ததுங்க. எத்தனை நாள் இவர்கள் களத்தில் நின்றார்கள்? இன்னைக்கு இங்க உள்ள பாராளுமன்ற உறுப்பினர் பேருக்கு வந்தாங்க, ஒரு ரெண்டு நாள் போட்ல போனாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் உண்மையாக எவ்வளவு பங்கெடுத்தார்கள் என்பதை மக்களுக்கு தெரியும். நான் போற இடத்துல தான் கேட்கிறேன், தேர்தலுக்கு பின்பு உங்கள் பாராளுமன்ற உறுப்பினரை என்றாவது பார்த்திருக்கிறீர்களா என்றால் 5.5 லட்சம் பேர் அவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இதில் ஒரு 10,000 பேர் கூட அவரை திருப்பி பார்த்ததே இல்லை. அதை செய்தோம் இதை செய்தோம் என்று சொல்கிறார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் எதுக்கு? செய்வதற்குத்தானே. ஆக மரியாதைக்குரிய பாரத பிரதமரை, இன்னொன்னு ஒரு தம்பி ஒருத்தர் சுத்திட்டு இருக்கார், பேரு உதயநிதி. இங்க யாரும் தேட மாட்டேன்னு ஊர் ஊரா போறாரு. அப்படியே அவரோட வயசு என்ன? மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் மரியாதை என்ன? ஆக எதையாவது ஒண்ணு பேச வேண்டும். நான் என்ன கேட்கிறேன், இதே உதயநிதி, நான் கலைஞரின் பேரன், நான் ஸ்டாலினின் மகன். கலைஞரின் பேரன் இல்லாமல், ஸ்டாலினின் மகனாக இல்லாமல் இந்த உதயநிதி இந்த தெருமூலையில நின்னா யாருக்காவது அடையாளம் தெரியுமா? அவருக்கே தெரியாது. நான் யார்?
25 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவியாக, உயர் மருத்துவக் கல்லூரி மாணவியாக டிஜிஓ படிச்சிட்டு இருந்தேன். படிச்சு முடிக்கல, 2வது வருடம் படித்து கொண்டிருந்தேன். அப்போ உறுப்பினராகி இங்க வந்து மெடிக்கல் கேம்ப்ஸ் நடக்கும். அப்ப எங்க அப்பாட்டெல்லாம் சொல்லலை, நான் எந்த கட்சினே தெரியாது. இங்க வந்து மெடிக்கல் கேம்ப்ஸுக்காக இந்த வளாகத்துக்கு வருவேன். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இன்று எனக்கு கனவா நனவானே தெரியல. ஏன்னா ஒரு 10-15 நாட்களுக்கு முன்னால் ஒரு 15 காரு, பின்னால் ஒரு 15 காரு, சைரன், ராஜ்பவன், பணியாளர்கள். நாம போறதுக்கு முன்னால நாம போறதுக்கு முன்னாலே முதலமைச்சர் வந்து வரவேற்கணும். நம்ம போறதுக்கு முன்னால அமைச்சர்கள் வந்து வரவேற்கணும். நாம வந்து புரோட்டோகால் படி 4வது இதுல யாரும் நம்ம பக்கத்துல கூட வர முடியாது. செக்யூரிட்டிஸ் மாத்திரமே 1000 செக்யூரிட்டிஸ். ஆக இதெல்லாம் இதுக்கு நாம இருக்கு என்ன கனவா அப்படின்னு தோணுது. ஆனா இந்த கனவு உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு. இங்கே மேடையில் இருக்கிற எல்லாரையும் சொல்லிதான் ஆகணும். அதனால ஒவ்வொருவரையும் பேசும்போது அப்படியே சொல்றேன். உமா ஆனந்த் ஒண்ணு அழகா சொன்னாங்க, இந்த பகுதி, இந்த தொகுதி நாம வெற்றி பெறப் போகின்ற தொகுதி என்பது மட்டுமல்லாமல் அதிகப்படியான வாக்குகளை நாம் பெற வேண்டும் என்று ஒரே ஒரு உறுதிமொழியை நான் கொடுக்கிறேன். நாம் வெற்றி பெற்றால் சிறப்பாக செயல்பட்ட சக்தி கேந்திர பொறுப்பாளர்களும் வாக்குச்சாவடி முகவர்களும் நாம் பாரத பிரதமர் பதவி ஏற்பதற்கு நீங்கள் எல்லோரும் ஏன் செலவில் அழைத்து செல்லப்படுவீர்கள். எல்லாம் வேண்டாம். ஆமா, ட்ரெயினா அல்லது பெரிய பிளைட்டை நம்ம ஏற்பாடு பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பறந்து பறந்து வேலை செய்ய போறோம், பறந்தே போவோமே. நமக்கு நம்ம வந்து ஜெயராமன் சொன்ன மாதிரி நம்ம தோல்வியே வேண்டாங்க. என்னமோ.